சாமி, பொதுவாகவே வாராகி அம்மனை வீட்டில் புகைப்படமாவோ சிலையாவோ வச்சு வணங்கலாமா சாமி?
இல்லைங்க, அது வணங்கக்கூடாது. அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது தெய்வங்களை வீட்டில் வச்சு அப்படி வராகி அம்மன் வந்து அகோரமான ஒரு மாபெரும் சக்தி. அது சாதாரணமானதில்லை. இங்கே எவ்வளோ பெரிய ஒரு பிரார்த்தனையை வச்சாலும் உடனே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு சக்தி வராகி அம்மன். அப்படி இருக்கிறதுனால அதை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணையில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு நம்ம விளக்கு தீபம் ஏற்றாமல் இருக்க முடியாது. இந்த விளக்கு தீபம்ங்கக்கூடியது வந்து அந்த தீபம்னா அந்த தெய்வத்தினுடைய பிராணன், உயிர், ஆத்மா. அது மிகவும் ஒளி பவர் கூடியது. நம்மக்கிட்ட அதை கஷ்டப்படுத்துறது, நம்மளை துன்பப்படுத்துறது, நம்மளை வேதனைக்கு உள்ளாக்குறது எல்லாமே இருள் தான். அந்த இருளை வந்து போக்குறதுக்காக தான் அந்த விளக்கு தீபத்தை ஏற்றுறோம். அப்போ நம்மளுடைய இருளை வந்து அது எரிக்கி, அந்த விளக்கு தீபம் வந்து எரித்து அக்னி சிவாயாலே எரித்து வெளித்தள்ளுது. அப்போ அந்த எரித்து தள்ளக்கூடிய புகைக்கரிகள் வீடு முழுக்க சுற்றி இருக்கும். அப்போ அது வந்து அந்த துன்பமும் கஷ்டமும் நம்மளை விட்டு நிரந்தரமாக வெளியே போகாமல் வீட்டுக்குள்ளே இருக்கும். அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வராகி அம்மனுக்கு விளக்கு தீபம் ஏற்றுறதையும் வராகி அம்மன் வழிபாடுகளையும் கோயிலில் வச்சு பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம்.